என்ன பேசுங்கிறாங்க திவிமா. ரோல் யாருன்னு பாருடி, அது எங்க பாக்குறது? நாங்க அடிச்சு துரத்திட்டேன் ஓடிங்க. நேத்து வச்ச சிக்கன் மட்டன் நம்ம ரூபாக்கா. நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க கிரிஜாக்கா? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். மைக்கேல் ப்ரோ அவர் கிளம்பிருப்பாருன்னு நினைக்கிறேன். பிரபு சார் என்ன பேசுறாங்க திவிமா. திவ்யா என் ஞாபகமே இல்ல இல்ல இருக்க பெங்களூர் வந்து பேசிக்கிறேங்கிறாங்க நம்ம பிரபு அண்ணன். டாடா பாய் கிரிஜாக்கா, மீண்டும் நாளை சந்திக்கலாம். Thank you thank you Michael bro, thank you so much. அடிக்கடி நாங்கள் பார்க்கணும்னு நீங்கள் யோசிக்க வேணாம், மழை வரணும் செக் பண்ணிட்டே இருக்கேன். Thank you thank you so much bro. நான் வந்து ஐயோ சங்கரிமா என்ன பிரியாணி ரோல் இருக்கியா இல்லையா பக்கிங்கிறாங்க ரூபாக்கா. ஒரு புடி அன்னைக்கு அப்படிங்கிறாங்க நம்ம பர்ஜாஸ்டம். ஒண்ணும் இல்ல திவ்யா, ஹோட்டல் சாப்பிட்டேன் அதான் அப்படிங்கிறாங்க நம்ம பிரபண்ணே. ரோலக்ஸ் சோ இருக்கியா அப்படிங்கிறாங்க நம்ம சங்கரிமா. நான் சாப்பிடல அண்ணியாருங்கிறாங்க ரூபாக்கா. இல்ல நீ வெஜ் பிரியாணி இன்னைக்கு நீங்க என்ன செஞ்சீங்கிறாங்க நம்ம சங்கரிமா. அவங்க என்ன குழம்பு வைக்கிறதுன்னே தெரியாம உட்காந்துருந்தாங்கம்மா. அநேகமா அவங்க தக்காளி தொக்கு தான் வச்சிருப்பாங்க, நீ வேணா பாருமா. பெரியம்மா அது யாருன்னு தெரியல தாயே அப்படிங்க, தெரியல தாயே அப்படிங்கிறாங்க ரோலக்ஸ் தம்பி. குணா அப்புறம் சாப்பிட்டாச்சாங்கிறாங்க நம்ம பரிஜாக்கா பரிஜாஸ்டம். சங்கரி அக்கா எப்பா இன்னும் ஒரு அரை மணி நேரமாச்சும் விட்டு வைங்கப்பா, இப்ப இருட்டிக்கிட்டு வரீங்க. சங்கரி அக்கான்னு ஹாய் சொல்றாங்க நம்ம ரோலக்ஸ் தம்பி. பரிமா என்ன பேசுறது இப்போ அப்படிங்கிறாங்க நம்ம பிரபண்ணு. அது யார் பின்னாடி போனது எங்க கிட்ட காமிச்சா நாங்களும் பார்ப்போம்ல அப்படிதான் ரூபாக்கா. எங்க வீட்டுக்காரர் தான், வேற யாரு. அவரு ஒவ்வொரு நேரம் லைவ் முன்னாடி கதகளி ஆடுவாரு, ஒவ்வொரு நேரம் மறைஞ்சுக்கோ மறைஞ்சுக்கோ பேக் கேமரா போட சொல்லுவாரு. அதனாலதான் எங்க போன ரோலக்ஸ்ங்கிறாங்க சங்கரிமா. ரசம் ரசமா சங்கரிக்கா இங்கதான் இருக்கேங்கிறாங்க ரோலக்ஸ் தம்பி. நீங்க சாப்பிட்டீங்களா? நீங்க சாப்பிட்டுட்டு எப்பவும் சிரிச்சபடியே இருக்கணும் நீங்கிறாங்க நம்ம சங்கரிமா. எவனோ என்னமோ சொல்லிட்டு போகட்டும், நான் கவலைப்படலை பத்திமா. இதெல்லாம் எனக்கு வரும் தெரிஞ்சதுதாக்கா. அக்கா எனக்கு இது ஒண்ணும் புதுசு கிடையாது. எப்படி நாளைக்கு ரோலக்ஸ சொல்லலாம், அதுக்கப்புறம் வந்து நம்ம பர்ஜாஸ்ட சொல்லலாம், அப்புறம் சங்கரிமா சொல்லலாம், திவ்யாவை சொல்லலாம், பிரபனா சொல்லலாம், எல்லாத்தையும் சொல்லலாம். எல்லாத்தையும் பார்க்க I'm ready. எவ்வளவோ பார்த்துட்டோம். இது என்ன ஜுஜிப்பி ஜுஜிப்பி, நாங்க பார்த்துட்டோம்யா, பார்த்துட்டோம் பார்த்துட்டோம் பார்த்துட்டோம். திவ்யான்னு கத்துறாங்க நம்ம பிரபனு. சரி தம்பிங்கிறாங்க நம்ம சங்கரிமா. பரிமா சாப்பிட்டியாங்கிறாங்க ஸ்ரீ ப்ரோ. ரோலக்ஸ் சாப்பிட்டியாங்கிறாங்க நம்ம ஸ்ரீ ப்ரோ. நான் ஹாப்பியா இருக்கேன்டா. டண்டனக்கா டண்டனக்கா, ஏய் டண்டனக்கா, எங்க டண்டனக்கா? பிரபு சார் ஹார்ட் எடுக்கிறாங்க திவிமா. சாப்பிட்டேன் ஸ்ரீ அப்படிங்கிறாங்க பர்ச்சேஸ்டம். ஹாய் நிசாக்கா, வாங்க வாங்க வாங்க. நிசாக்காவும் கிளம்பி இருப்பாங்க எனக்கு தெரியும். நிசாக்கா வாங்க, வணக்கம் வணக்கம். ஹாய் சிஸ்டர் வணக்கம். நிசாக்கா சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாக்கா? ஹாய் ஸ்ரீ ப்ரோ, நான் சாப்பிட்டேன் அப்படிங்கிறாங்க.
சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? இல்லக்கா, காஃபி குடிச்சேன். நீங்க சாப்பிட்டீங்களாக்கா? உங்க கேட்ஸ்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்காங்களாக்கா? பிரபு சார் டியூட்டில இருக்கியா அப்படிங்கிறாங்க ஸ்ரீ ப்ரோ. திவ்யான்னு கண்டுபிடிக்கிறாங்க நம்ம பிரபண்ணே. ஓகே ரோலக்ஸ் அப்படிங்கிறாங்க நம்ம பிரபண்ணே. இந்த பிரபண்ணனுக்கு நான் ஸ்பேனர் கொடுத்து உட்கார வச்சிருந்தா வேற இடத்துல இருந்து உட்காந்துருக்கிறாரு. ஆமா ஸ்ரீ, சாப்பிட்டு சாப்பிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க நம்ம பிரபண்ணே. ஓகே பரிமா, சாப்பிட வந்தேன் அப்படிங்கிறாங்க. ஓகே பரிமாங்கிறாங்க நம்ம ஸ்ரீ ப்ரோ. இருங்க, இருக்காங்க, பேசுங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு கண்டிப்பா தெரியும் இப்படி எனக்கு தெரியும் பேசுவாங்க புஜிமா, எனக்கு நல்லாவே தெரியும். அதுக்கெல்லாம் நான் இடம் தர மாட்டேன்க்கா. எனக்கு தெரியல நீங்களாம் யாருன்னு அடுத்தவங்க சொல்லியிருந்தா நான் தெரிஞ்சுக்கணுமாக்கா. இப்ப கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கேன் அப்படிங்கிறாங்க நம்ம பிரபண்ணே. ஓகே பிரபு சாருங்கிறாங்க ஸ்ரீ ப்ரோ. கிரிஜாக்கா, அந்த கமெண்ட்டை பார்த்தேன், அது பெரியம்மாவ சும்மா விளையாட்டுக்கு பேசுறேன், விளையாட்டுக்கு பேசுறாங்கன்னு நினைச்சேன் அப்படிங்கிறாங்க நம்ம ரோலக்ஸ் தம்பி. சங்கரி அக்கா அப்படின்னு யோசிக்கிறாங்க ரோலக்ஸ் தம்பி. டே ஷிஃப்ட் தான் பிரபண்ணாங்கிறாங்க நம்ம ஸ்ரீ ப்ரோ. ரோலு விடுடி, நானே கவலைப்படலைங்கிறாங்க நம்ம ரூபாக்கா. ஹாய் ரூபாமாங்கிறாங்க ஸ்ரீ ப்ரோ. இருக்கேன் தம்பிங்கிறாங்க நம்ம சங்கரிமா. சாப்பிட்டியா சாப்பிட்டியா ரூபாக்கா அப்படி ரூபாமாங்கிறாங்க ஸ்ரீ ப்ரோ. சொல்லு ரோலக்ஸ்ங்கிறாங்க நம்ம சங்கரிமா. Okay okay okay. வணக்கம் ஸ்ரீ தம்பிங்கிறாங்க நான் ரூபாக்கா. ரூபாக்கா ஓகே, இருக்கேன் இருக்கேன், நீங்க எல்லாம் மெசேஜ் படிங்க, இங்கதான் இருக்கேங்கிறாங்க நம்ம சங்கரிமா. சிலோன் ப்ரோ சிரிக்கிறீங்க. சிலோன் ப்ரோ வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம், welcome. புஜிமா எனக்கு செம்மையா சிரிப்பு வருது. ஏக்கா எனக்கு கோவம் வரலக்கா, எனக்கு கோவம் வரல, ஹாப்பி தான். ஹார்ட் கொடுக்குறாங்க நம்ம சங்கரிமா. Thank you. இது வந்து நான் கொடுத்த இன்ஃபர்மேஷன் நினைக்கிறேன். சாப்பிட்டியா ரூபாமாங்கிறாங்க ஸ்ரீ ப்ரோ. அந்த மகேந்திர அண்ணா தான் இந்த அவரா?